Hello friends, welcome back to Tasty Food with Vidya channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வீட்டில் யூஸ் பண்ணுற புழுங்கல் அரிசியை வச்சு ரொம்ப டேஸ்டியாக கொஞ்சம் கூட குழையாமல் உதிரி உதிரியாக Mushroom biryani எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த Mushroom biryani எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம channel Tasty Food with Vidya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க Mushroom biryani பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கோங்க. குக்கர் நல்லா சூடானதும் அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் ஹோல் கரம் மசாலா சேர்த்திடலாம். ஒரு பிரியாணி இலை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு கருப்பு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு பச்சை மிளகாயை நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்திக்கோங்க. இது கூடவே 2 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் தின் ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்திக்கோங்க. வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது அரைக்கும் போது பூண்டு அதிகமாகவும் இஞ்சி கம்மியாகவும் சேர்த்திக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் 2 தக்காளி நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்திக்கோங்க. தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கி வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் பிரியாணிக்கு தேவையான மசாலா சேர்த்திக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்திக்கோங்க. 1.5 டீஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்திக்கோங்க. காரத்துக்கு ஏற்கனவே நம்ம ஒரு மிளகாய் சேர்த்துருக்கோம். ஸோ மிளகாய் தூள் பிரியாணி மசாலா சேர்க்கும் போது உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு எண்ணெயிலே ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே புதினா கொத்தமல்லி ரெண்டும் சேர்த்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்ததாக 1 டம்ளர் அரிசிக்கு ஒரு பேக்கெட் அளவுக்கு காளான் எடுத்து க்ளீன் பண்ணி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். அதை சேர்த்திக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடுத்ததாக 1 டம்ளர் புழுங்கல் அரிசிக்கு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கிறேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸ் எடுத்தீங்கன்னா 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கோங்க. பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. இது கூடவே அதிக புளிப்பு சுவை இல்லாத தயிர் 2 டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது உப்பு லைட்டாக தூக்கலாக இருக்கிற மாதிரி தான் இருக்கணும். அப்போ தான் வந்து பிரியாணி செஞ்சு முடித்த பின்னாடி கரெக்டாக இருக்கும். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஊற வச்சிருக்கிற அரிசி சேர்த்திக்கலாம். புழுங்கல் அரிசியாக இருந்தால் அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. பாஸ்மதி ரைஸாக இருந்தால் 20 நிமிஷம் ஊற வச்சுட்டு சேர்த்திக்கோங்க. அரிசி சேர்த்துனதுக்கப்புறம் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குக்கரை மூடி போட்டு மூடி 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ கரண்டியோட பேக் சைடு வச்சு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலகு தூவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், கொஞ்சம் கூட குழையாமல் உதிரி உதிரியாக நல்லா பிரியாணி அரிசியில் பண்ண மாதிரியே நல்லா கிடச்சிருக்கு. டேஸ்ட்டும் ரொம்பவே அருமையாக இருக்குது. இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் பண்ண இந்த ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா டேஸ்டி ஃபுட் வித் வித்யா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.